வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
உட்கொள்ளும் அரிசியின் அளவை குறைப்பது நல்லது என்கிறார் லால்காந்த். உள்ளக விசாரணையினால் தமிழ் மக்களை ஏமாற்றியதா ஐநா? கெகல் பத்ரபத்மி தொடர்பில் நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ள விசேட அறிக்கை. இலங்கையில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள விபத்து. மஹிந்தவுக்கு எதிராக வழக்கு தொடுத்தவரின் நிலை. நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஓய்வூதியத்தை ரத்து செய்ய தீர்மானம், அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். ட்ரம்பின் பிரம்மாண்ட விருந்தில் கலந்து கொண்ட இலங்கையர். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்பட்டுள்ள பரிதாப நிலை. ஐரோப்பாவில் இருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்தவர் பரிதாபமாக உயிரிழப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
நாம் உட்கொள்ளும் அரிசியின் அளவினை 1/3 குறைப்பது நல்லது என விவசாய அமைச்சர் லால்காந்த் தெரிவித்தார். கன்னருவில் உள்ள தேசிய விவசாய தகவல் மற்றும் தொடர்பு மையத்தில் இடம்பெற்ற நெல் சாகுபடியை மேம்படுத்துவதற்கான நிகழ்ச்சி திட்டமிடலில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். 2024-2025 பருவத்தில் நாங்கள் அரிசியை கணிசமான அளவு இறக்குமதி செய்ய வேண்டியுள்ளது. முதலில் அரிசி இறக்குமதி செய்வதை நிறுத்த விரும்புகிறோம். அரிசியை ஒரு முக்கிய ஏற்றுமதி பயிராக மாற்றுவது எப்படி என்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். நாம் அரிசியை அதிகம் உட்கொள்கின்றோம். அரிசியின் அளவை 1/3 குறைக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். உடற்பருமன் இன்று ஒரு கடுமையான சமூக பிரச்சனையாக மாறியுள்ளது. விவசாய அமைச்சகமும் சுகாதார அமைச்சகமும் இணைந்து இது குறித்து ஒரு விவாதத்தை நடத்த வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டிருந்தார். ஐக்கிய நாடுகள் சபை தமிழ் மக்களை ஏமாற்றியதாக அரசியல் ஆய்வாளர் சட்டத்தரணி சி.ஏ. ஜோதிலிங்கம் தெரிவித்தார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்றங்கள் தொடர்பில் உள்ளக விசாரணை நடத்துவதற்கு ஐக்கிய நாடுகள் சபை ஆதரவு வழங்கியது. நாட்டில் சட்ட அலுவல்களை கொண்ட ஒரு நீதி பொறிமுறையை உருவாக்கி விசாரணை நடத்த ஐநா சம்மதித்துள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டு இந்த நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வுத் துறையின் காவலில் வைக்கப்பட்டுள்ள ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் உறுப்பினரான கெகல்பத்ர பத்மி தொடர்பான விசாரணை அறிக்கையை நீதிமன்றில் சமர்ப்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கை இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த அறிக்கை கொழும்பு மேலதிக நீதவான் லஹிரு சில்வா முன்னிலையில் சமர்ப்பிக்கப்பட்டது. குற்றப்புலனாய்வுத்துறை நீதிமன்றத்துக்கு அறிக்கையை சமர்ப்பிக்கும் போது சம்பந்தப்பட்ட சந்தேக நபர் தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டதாகவும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் நீதிமன்றில் தெரிவிக்கப்பட்டது. மேலும் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் இந்த சந்தேக நபருக்கு தொடர்பு உள்ளதா என்பதை அறிய மேலும் விசாரணைகள் நடைபெற்று வருவதாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். தடுத்து வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபரை நீதவான் எவரேனும் பார்வையிட்டார்களா என்று இன்றைய வழக்கு விசாரணையில் நீதவான் போலீசாரிடம் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதில் வழங்கிய விசாரணை அதிகாரிகள் கோட்டை நீதவான் சந்தேக நபரை கண்காணிப்பை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்தார். அதன்படி இந்த சந்தேக நபரிடம் மேலும் விசாரணை மேற்கொண்டு அதன் முன்னேற்றத்தை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்குமாறும் விசாரணை அதிகாரிகளுக்கு மேலதிக நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
எல்ல வெள்ளவாய வீதியில் பேருந்தொன்று பள்ளத்தாக்கில் விழுந்து 16 பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளில் பல புதிய தகவல்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. விபத்துக்கு முன்னர் பேருந்து மோதிய 88 மில்லியன் மதிப்புள்ள சொகுசு ஜீப் ரக வாகனத்தில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கருவி அமைப்பில் வீடியோ பதிவு வசதி இல்லை என குறித்த காரின் உள்ளூர் வர்த்தகர் எல்ல போலீசுக்கு எழுத்துப்பூர்வமாக தகவல் வழங்கினார். விபத்து எவ்வாறு நிகழ்ந்தது என்பது குறித்து முக்கிய ஆதாரங்களை கண்டறிய ஜீப் ரக வாகனத்தின் கண்காணிப்பு கருவி காட்சிகளை ஆய்வு செய்ய போலீஸ் தரப்புகள் நீதிமன்ற உத்தரவை நாடியது. இருப்பினும் வாகனத்தில் உள்ள 4 நேரடி கண்காணிப்பு கருவிகள் ஓட்டுநரின் வசதிக்காக மட்டுமே என விற்பனை நிறுவனம் சுட்டிக்காட்டியது. வாகனத்தை ஓட்டுவதற்கு தேவையான நேரடி படங்களை அவை வழங்கினாலும் அவை பதிவுகள் அல்ல என தொழில்நுட்ப ரீதியாக விளக்கப்பட்டுள்ளது. இந்த வகை சொகுசு வாகனங்களில் காணொலி பதிவு செய்யும் மென்பொருள் வாகன உரிமையாளரின் சிறப்பு கோரிக்கையின் பேரில் மட்டுமே நிறுவப்படும் என நிறுவனம் அறிவித்துள்ளது. இந்த ஜீப் ரக வாகனத்தின் உரிமையாளர் அத்தகைய கோரிக்கையை வைக்கவில்லை என்றும் பெரும்பாலான வாடிக்கையாளர்கள் இந்த வசதியை கோருவதில்லை என்றும் நிறுவனம் போலீசாருக்கு தெரிவித்தது. இதனிடையே பண்டாரவளை நீதவான் கெமுனு சந்திரசேகர விசாரணை முடிவடையும் வரை வாகனத்தை விற்பனை செய்வதையோ அதன் உரிமையை மாற்றுவதையோ அல்லது அதன் நிறத்தை மாற்றுவதையோ தடை செய்து உரிமையாளருக்கு கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டுள்ளன. இலங்கையின் பொருளாதார பிரச்சினைக்கு காரணமாக மஹிந்த குடும்பத்தை குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இலங்கையின் பொருளாதார பிரச்சினைகளுக்கு ராஜபக்ஷ குடும்பத்தின் மூவர் காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. எனினும் இந்த வழக்கின் முடிவு வழக்கு தொடர்ந்தவர் என்ன நிவாரணத்தை எதிர்பார்க்கிறார் என்பதை பொறுத்து இருக்கிறது. வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்ட காலப்பகுதியில் இவர்கள்தான் குற்றவாளிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்ட பின்னர் வழக்கு முடிவடைந்து விட்டதாக பலரும் கூறினர். இந்த நிலையில் இந்த வழக்கை வேறு யாராவது முன்னெடுத்துச் செல்ல முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும் என கொழும்பு பல்கலைக்கழகத்தின் பொருளியத்துறை பேராசிரியர் எம். கணேசமூர்த்தி தெரிவித்துள்ளார். 5 வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தோரின் ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடியில் புதிய தபாலக காரியாலயத்துக்கான அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் நேற்று பிரதம அதிதியாக கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இவ்வாறு கூறினார். 30 வருடங்களாக அரச சொத்துக்களையும் இடங்களையும் பாவித்துக் கொண்டிருந்த தலைவர்கள் அவர்களுடைய சொந்த வீடுகளுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்கள். 5 வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தவர்களுக்கு கிடைக்கின்ற ஓய்வூதியம் ரத்து செய்யப்படும். அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நாட்டை பொறுப்பேற்று ஒரு வருடத்தை கடக்கும் இந்த நிலையில் நாட்டில் அதிகளவு மாற்றங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அது மக்களுக்கும் விளங்கியுள்ளது. நாங்கள் இந்த நாட்டை பொறுப்பேற்கின்ற பொழுது நாடு வங்குரோத்து அடைந்த நிலையில் காணப்பட்டது. ஆனால் இப்போது மத்திய வங்கி உள்ளிட்ட பல நிறுவனங்களில் டொலர் மற்றும் முதலீடுகள் பெருகி வருவதாகவும் பொருளாதாரம் வீழ்ச்சி அடையும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் உள்ளிட்ட அவரின் கட்சியினர் தெரிவித்தனர். எங்களின் செயற்பாடு காரணமாக இந்த பொருளாதார வளர்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை நாங்கள் மக்களுக்கு சுட்டிக்காட்டியுள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார்.
அமெரிக்காவைச் சேர்ந்த இலங்கையில் பிறந்த சமத் பலிகாபிட்டி என்ற தொழிலதிபர் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வழங்கிய செயற்கை நுண்ணறிவு AI திட்டத்துக்கான இரவு விருந்தில் பங்கேற்றுள்ளார். மைக்ரோசாப்ட் இணை நிறுவனர் பில்கேட்ஸ், அப்பிள் தலைமை நிர்வாக அதிகாரி டிம் குக், மெட்டா தலைமை நிர்வாக அதிகாரி மார்க் ஜுக்கர்பெர்க், ஓபன் AI தலைமை நிர்வாக அதிகாரி சேம் ஆல்ட்மேன் மற்றும் கூகுள் தலைமை நிர்வாக அதிகாரி சுந்தர் பிச்சை உள்ளிட்ட பல தொழில்நுட்ப தலைவர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றனர். வெள்ளை மாளிகையில் விருந்துகள் மற்றும் நிகழ்வுகள் நடைபெறும் ரோஸ் கார்டனில் இந்த இரவு விருந்து இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. முன்னாள் ஜனாதிபதிகள் தற்பொழுது கொழும்பில் தங்களுக்கு ஏற்ற வீடுகளை கண்டுபிடிக்க கடும் முயற்சி எடுத்து வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏற்ற வீடுகளை கண்டுபிடிக்க அவர்களின் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பணியாற்றி வருகின்றனர். அரசாங்கத்தால் வழங்கப்பட்ட வாகனங்களையும் இழந்ததால் சிலர் தங்கள் சொந்த பயன்பாட்டுக்காக வாகனங்களை கண்டுபிடிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ கொழும்பில் குடியேற பொருத்தமான வீட்டை தேடி வருவதாகவும், முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு ஏற்கனவே பத்திரமுல்லையில் வீடொன்றை கண்டுபிடித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளின் வீடுகள் இன்னும் முறையாக ஒப்படைக்கப்படவில்லை. மேலும் எதிர்வரும் நாட்களில் அவை கையளிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தகுதி நீக்கம் சட்டம் மூலம் நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒவ்வொரு முன்னாள் ஜனாதிபதிக்கும் 95,000 ரூபாய் ஓய்வூதியம் மற்றும் பாதுகாப்பு மட்டுமே வழங்கப்படும். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசவின் மனைவி ஹேமா பிரேமதாச தன்னுடைய ஓய்வூதியத்தை இழந்துள்ளார். விதவை ஓய்வூதியம் அரசியலமைப்பின் கீழ் வழங்கப்படவில்லை, ஆனால் ஜனாதிபதி உரிமைகள் சட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டது. அத்துடன் அரசாங்க மாளிகைகளின் இழப்பின் காரணமாக முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பு பணியாளர்களுக்கு தங்குமிடம் வழங்குவது கடுமையான பிரச்சனையாக மாறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா பயணம் மேற்கொண்ட நெதர்லாந்தில் இருந்து வந்த நபர் ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். எல்லா பிரதேசத்தில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க 9 வளைவு பாலத்தை பார்வையிட்ட வெளிநாட்டவர் நேற்று வளைவு பாலத்துக்கு அருகில் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் நெதர்லாந்தின் வெனிசுலாவில் வசிக்கும் டச்சு நாட்டவரான அன்டோனியஸ் பீட்டர் என்ற 69 வயதுடையவர் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.